Tamil Virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வல்லாரை கீரை கீரை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தயிர் சாதத்துக்கும் இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இப்போது அதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்க்கலாம். வல்லாரை கீரை இந்த மாதிரி சின்னதாக ஒரு கட்டு எடுத்துக்கோங்க. தேங்காய் ஒரு மூடி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மூணு வெள்ளைப்பூடு பல், ஒரு கால் கப் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் புளி, ஒரு நெ சின்ன நெல்லிக்காய் அளவு புளி, இது ரெண்டு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இதுவும் அரைக்கிறதுக்கு தான் எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் பெருங்காயம். இந்த கடுகும் உளுந்தம்பருப்பும் தாளிக்கிறதுக்கு இது அரை அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கீரையை முதல்ல கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இப்போது ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாத்திரத்தில். இந்த கடுகு உளுந்தம்பருப்பும் போட்டு நல்லா வெடித்து வர வந்தோடனே கொஞ்சம் பெருங்காயம் சேருங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் செவந்து வரணும். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு வெங்காயம் போட்டு வதக்கலாம். இந்த இந்த மாதிரி செவந்து வரணும். இப்போ வெள்ளைப்பூடு வெங்காயம் போட்டலாம். இது ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் புளியும் பச்சை மிளகாயும் சேருங்க. புளி சேர்க்குறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ கீரை நல்லா வதக்கி விடணும். அது வதங்கி கீரை வதங்கிருச்சு. தேங்காயும் சேர்த்து வதக்கி விட்டு ஆற வச்சிடலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சிருவோம். இப்போது இது நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ உப்பு வேணுங்கிற அளவு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இனி தாளிச்சிடணும். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளித்து விட்டுறலாம். ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அரை அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு தாளிச்சிருங்க. இப்போ கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை எடுத்து சட்னியில் கொட்டிடலாம். இப்போ இந்த சட்னி வந்து தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.